அன்புக்குரியவர்களே, இறைவேண்டல் 100 என்னும் தொடரில் இன்று திருவழிபாட்டு மன்றாட்டுகள். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் 4 விதமான மன்றாட்டுகளை ஜெபிக்க வேண்டும். திருவழிபாட்டு மன்றாட்டுகளை ஜெபிக்க வேண்டும், மரபு மன்றாட்டுகளை ஜெபிக்க வேண்டும், விவிலிய மன்றாட்டுகளை ஜெபிக்க வேண்டும், சொந்தமாகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். 4 விதமான மன்றாட்டுகளை நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஒரு மரபாக, பழக்கமாக மாற்ற வேண்டும். இதில் முதலில் வருவது திருவழிபாட்டு மன்றாட்டுக்கள். நாம் கோவிலுக்கு சென்று ஒரு சமூகமாக வழிபாடு செய்கின்ற பொழுது திருப்பலியில், திருவருட்சாதனங்களில் பல மன்றாட்டுகளை ஜெபிக்கிறோம். அவை நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு இந்த திருப்பலி மன்றாட்டுகள் கூட தெரிவதில்லை. ஒப்புரவு அருட்சாதனத்திற்கு செல்லுகின்ற பொழுது மனத்துயர் மன்றாட்டு, முன்பு உத்தம மனஸ்தாப மந்திரம் என்று சொன்னோம், இன்று மனத்துயர் மன்றாட்டு என்று சொல்கிறோம். என் இறைவனாகிய தந்தையே, நன்மை நிறைந்தவர் நீர் என்று தொடங்குகிற அந்த மன்றாட்டு, அதை ஜெபித்தால்தான் நாம் ஒப்புரவு அருட்சாதனத்தில் முழுமையாக பங்கு பெற முடியும். ஆகவே திருவழிபாட்டு மன்றாட்டுகளை நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். திருவழிபாட்டு மன்றாட்டுகள் அனைத்துமே விவிலியத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவைதான். எடுத்துக்காட்டாக மத்தேயு நற்செய்தி 8:8 நாம் வாசிக்கின்றோம். நூற்றுவர் தலைவர் இயேசுவிடம் சொல்கிற புகழ்பெற்ற அந்த மன்றாட்டு, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். இந்த மன்றாட்டைத்தான் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நற்கருணை பெறுவதற்கு முன்பாக நாம் இறைவனிடம் சொல்லுகிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, திருவழிபாட்டு மன்றாட்டுகளை தெரியாத பலரும் இன்று நம்மிடம் இருக்கிறார்கள் என்பது ஒரு வியப்பு தான், அதிர்ச்சி தருகின்ற வியப்பு. எனவே உங்கள் வீடுகளில் உள்ள இளைஞர்கள், இளம்பெண்கள் எல்லா திருவழிபாட்டு மன்றாட்டுகளையும் அறிந்திருக்கிறார்களா என்பதை நீங்களே ஆய்வு செய்து கொள்ளுங்கள். திருப்பலி மன்றாட்டுக்கள், திருவருட்சாதன மன்றாட்டுக்கள், ஒப்புரவு அருட்சாதன மன்றாட்டு, இவை அனைத்தையும் அவர்கள் தெரிந்திருக்க வேண்டும். அவற்றை பொருளுள்ள வகையில் நாம் ஜெபிக்க வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.